எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் வினோதினி சின்னசாமி. குரூப் டூ ஏ எக்ஸாமில் urban land ceiling and land tax department எடுத்திருக்கேன். லொக்கேஷன் சென்னை போட்டிருக்காங்க. சார் வந்து எனக்கு இப்போ பாராட்டு விழா இருக்கதே தெரியாது. ஃப்ரைடே நைட்டு தான் ஃபோன் பண்ணி இந்த மாதிரி வந்துருங்க அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு அப்படி இன்வைட் பண்ணலை, வந்துடணும் அப்படின்னாங்க. சரி சார் வந்துடுறேன் அப்படின்னு சொன்னேன். வரேன் வரேன்னு சொல்லி ஏமாற்றக்கூடாது, வந்துடணும் அப்படின்னாங்க. அப்புறம் ஹெட் குவார்ட்டர்ஸில் பெர்மிஷன் கேட்டுட்டு தான் வரணும். சரி, நேற்று நைட்டோட நைட்டு பஸ் ஏறி கிளம்பி வந்துட்டு இப்போ திரும்பி போகணும். இவ்வளோ ரிஸ்க் எடுத்து வந்ததுக்கு ரீசனே வந்துட்டு இதுக்கப்புறம் எவ்வளோ சக்ஸஸ் வந்தாலும் என் ஃபேமிலியை மொத்தமாக ஸ்டேஜில் கூட்டிகிட்டு வர முடியாது, அதுக்காக தான் நான் வந்ததே. தங்கச்சி ரெண்டு பேர் இருக்காங்க. அவங்க
வாங்க, சீக்கிரம் வாங்க, சீக்கிரம் ஓடி வாங்க.
சாரோட ஷார்ட்கட்ஸ் எல்லாருமே நிறையா சொல்லியிருப்பாங்க. நான் நான் இவ்வளோ நாள் ஒன் இயர் இங்கே இருந்ததில் நான் டிஃப்ரெண்ட்டாக நோட் பண்ண பாயிண்ட்ஸ் மட்டும் நான் சொல்லிடுறேன். இந்த ஸ்டேஜில் நான் செகண்ட் டைம் நிற்கிறேன். ஏற்கனவே சைலேந்திர பாபு சார் வந்தப்போ ஒரு தடவை நின் சைலேந்திர பாபு சார் வந்தப்போ கீழே இடம் இல்லைன்னு சொல்லிட்டு ஸ்டேஜில் உட்கார வச்சுருந்தாங்க. அப்போது ஸ்டேஜில் இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் நான் ஃபீல் பண்ணுறேன். அப்புறம் சார் சைலேந்திர பாபு சார் வந்தப்போ சொன்னது வந்து, நீங்கள் படிக்கிறத வந்து திரும்ப திரும்ப ரிப்பீட் பண்ணிகிட்டே இருங்க. ரிப்பீட் பண்ணும்போது ஒவ்வொரு தடவை நீங்கள் ரிவிஷன் கொடுக்கும்போது ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக ஒரு பாயிண்ட்ஸ் உங்கள் கண்ணில் படும் அப்படின்னு சொன்னாங்க. நான் முகல்ஸ் லெசன்ஸ் வந்து ஒரு பத்து தடவைக்கு மேலே படிச்சிருக்கேன். ஆனால் ஒவ்வொரு தடவை நான் அதில் ஒரு பாயிண்ட் வந்து இன்ட்ரொடக்ஷன் ஸ்கிப் பண்ணிட்டு தான் எப்போவுமே படிப்போம். அந்த குரூப் ஃபோருக்கு முன்னாடி தான் அந்த முகல்ஸில் ஒரு பாயிண்ட்ஸ் நான் நோட் பண்ணேன். அது இப்போ சரியாக ஞாபகம் இல்லை. அடுத்தது வந்துட்டு இங்கே குரூப் டூ ஏ முடித்தவங்க ஏற்கனவே பேசினாங்க. நானும் இந்த மாதிரி பாராட்டு விழா அட்டன் பண்ணப்போ நான் சொன்ன நோட் பண்ணது வந்து, இப்போது நம்ம டெஸ்ட்டு கிளாஸில் ரெகுலராக எழுதும்போது ஆப்ஷன்ஸ் எல்லாம் சேமாக தான் இருக்கும். ஆனால் எக்ஸாமில் போனதுக்கப்புறம் ஒரு கொஷின் ஆப்ஷன்ஸ் வந்து சேமாக இருப்பா இருக்காது. இப்போ அக்பர் லெசன்னா சார் கொடுக்கறது வந்து அக்பர் ஆப்ஷன்ஸ் மட்டும்தான் இருக்கும். ஆனால் வந்து எக்ஸாம் போகும்போது ஆப்ஷன்ஸ் அந்த மாதிரி இருக்காது. எல்லோரும் செல்ஃபி ப்ளஸ் சாங் கேட்டிருப்பீங்கள்ல, அதில் வந்துட்டு இப்போது number of planets sorry planets number of satellites படிப்போம். எனக்கு எல்லா பிளானட்ஸும் மறந்து போச்சு, எல்லா சேட்டலைட் நம்பர் ஆஃப் சேட்டலைட்ஸ் மறந்து போச்சு. ஆனால் அந்த செல்ஃபி பிளஸில் வந்து நிலவில் நீயும் ரெண்டு பண்ண ஜூபிட்டரில் மூணு மட்டும் அறுபத்தி மூணு அப்படின்னு ஒரு லைன் வரும். ஸோ ஜூபிட்டர் சிக்ஸ்டி த்ரீ இது மட்டும் எனக்கு மறக்கவே இல்லை, திரும்ப திரும்ப ஞாபகம் வந்துகிட்டே இருக்குது. சார் வந்து சொல்லுவாங்க, இந்த மாதிரி ஏதாவது கிராஸ் பண்ண முடிஞ்சிச்சுன்னா டக்கு டக்குன்னு கிராஸ் பண்ணிக்கோங்க.
நிறைய பேர் எக்ஸாமுக்கு முன்னாடி டவுட் கேட்பாங்க, சார் இந்த மாதிரி லாஸ்ட் ரிவிஷன் பண்ணலாமா, லாஸ்ட் மினிட் வரைக்கும் ரிவிஷன் பண்ணலாமான்னு கேட்டே இருப்பாங்க. சார் சொல்லுவார், கடைசியில் எக்ஸாம் ஹாலுக்கு முன்னாடி போகிற வரைக்கும் உனக்கு எந்த பாயிண்ட் புதுசாக தெரியுதோ அதை வாங்கி மண்டையில் போட்டுக்கோ அப்படிம்பாங்க. ஸோ லாஸ்ட் மினிட்ஸ் வரைக்கும் எது டிஃப்ரெண்ட்டாக தெரிஞ்சாலும் அதை வாங்கிக்கோங்க. அப்புறம் group one, group two A ரெண்டுலையுமே chemistry questions அவ்வளோவா வரல. லூயிஸ் ஆசிட்ஸ் வச்சு ஒரே ஒரு கொஷின் தான் குரூப் ஒன்லேயும் வந்துருந்துச்சு, குரூப் டூ ஏலேயும் வந்துருந்துச்சு. நமக்கு கெமிஸ்ட்ரியில் வந்து லூயிஸ் ஆசிட்ஸ் பற்றி ஒரே ஒரு லைன் தான் இருக்கும். லூயிஸ் ஆசிட் வந்து அயான்ஸை அக்செப்ட் பண்ணிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லைன் மட்டும்தான் இருக்கும். அந்த ஒரு லைனை வச்சு தான் அந்த அந்த இந்த ரெண்டு கொஷினுமே நான் அடித்தேன். அவ்வளோதான். அப்புறம் இங்கிலீஷ் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கீங்களா? நான் வந்து இப்படி உக்காரும் போது எல்லாருமே வந்து நான் தமிழில் நைன்ட்டி செவன் அடித்தேன், நான் தமிழில் நைன்ட்டி ஃபைவ் அடித்தேன் அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. இங்கிலீஷில் வந்து யாருமே வந்து சொல்லவே மாட்டாங்க, நைன்ட்டி எடுத்திருக்கேன் அப்படின்லாம் சொன்னதே கிடையாது. நாங்களும் நான் உட்காந்து பேசிகிட்டே இருப்போம், அக்கா நம்ம என்னக்கா இங்கிலீஷ் ஸ்டூடெண்ட்ஸ் யாருமே வந்து பேச மாட்றாங்க, நம்ம பாஸ் பண்ணிடுவோமா, தேவையில்லாமல் இங்கிலீஷ் எடுத்துட்டோமா, பயமாக இருக்குக்கா அப்படின்னு சொல்லி பக்கத்தில் இருக்கவங்க நோண்டிகிட்டே இருப்பேன். அவெல்லாம் வரும் வரும் அப்படின்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க. இங்கிலீஷ் ஸ்டூடெண்ட்ஸ் பயப்படாதீங்க, நைன்ட்டி ஃபைவ்க்கு மேலேயுமே இங்கிலீஷில் நிறைய மார்க்ஸ் வரும். இங்கிலீஷில் வந்துட்டு நான் இருந்தபோது ஜஸ்டின் சாரும் திலீப் சாரும் தான் எங்களுக்கு எடுத்தாங்க. ஜஸ்டின் சார் போஸ்ட் எடுத்துருவாங்க. திலீப் சார் வந்துட்டு சொன்ன பாயிண்ட்ஸ் வந்து one of my friends is coming, இந்த வேர்டை ரிப்பீட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அடுத்தது வந்து here come Caesar அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ரெண்டு கொஷினுமே குரூப் டூ ஏல கேட்டிருந்தாங்க. சார் எனக்கு எதுவுமே ஞாபகம் இல்லை சார், அந்த one of his friends is அப்படிங்கிறது மட்டும்தான் திரும்ப திரும்ப ஞாபகம் வந்துட்டு இருந்துச்சு. அப்புறம் கான்ஃபிடென்ஸ் இன் யூவா ஆன் யூவான்னு ஒரு ப்ரிப்போசிஷன் கொஷின் கேட்டிருந்தாங்க. நான் கா எப்போவுமே நார்மலாக கான்ஃபிடென்ஸ் ஆன் you அப்படின்னு சொல்லிட்டு தானே சொல்லியிருப்போம். நான் அதே சப்கான்ஷியஸில் போட்டுட்டேன். ஆனால் திலீப் சார் வந்து கிளாஸ் ஒரு தடவை கான்ஃபிடென்ஸுங்கிறது உனக்கு உள்ளே இருந்து வரணும், அப்போ கான்ஃபிடென்ஸ் இன் you தான் அப்படின்னு சொன்னாங்க. நான் அந்த கிளாஸ் அட்டன் பண்ணேன். ஆனால் வந்து அதை நான் மண்டையில் ஏற்றிக்கல, கான்ஃபிடென்ஸ் ஆனை மறைச்சிட்டு கான்ஃபிடென்ஸ் நான் உள்ளே ஏற்றிக்கல. அதனால நான் சப்கான்ஷியஸில் கான்ஃபிடென்ஸ் ஆனியன் போட்டு அந்த கொஷினை தப்பாக தான் அடித்தேன். ஸோ இந்த மாதிரி ஏதாவது மிஸ்டேக்ஸ் சொன்னாங்கன்னா அதை திரும்ப கரெக்ட் பண்ணி எடுத்துக்கோங்க, அவ்வளோதான். அடுத்து வந்து இப்போது நாலு பேருமே நிற்கிறோம். இது எங்கள் அப்பா இல்லை இப்போது. நான் டூ தௌசண்ட் எயிட்டீன் ஜூனில் எங்கள் அப்பா இறந்துட்டாங்க. எனக்கு டூ தௌசண்ட் எயிட்டீன் செப்டம்பரில் போஸ்டிங் கிடச்சிச்சு. என்னை விட போஸ்டிங்க்கு ரொம்ப எதிர்பார்த்தது எங்கள் அப்பா தான். இப்போ அந்த நேரத்தில் நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன், அவங்க இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. எங்கள் அம்மா இருக்காங்க. நான் எப்போவுமே எங்கள் அப்பா யார்கிட்ட பேசினாலும் எங்கள் அப்பா அப்படி எங்கள் அப்பா அப்படின்னு நான் எங்கள் அப்பாவை தான் ப்ரிஃபர் பண்ணுவேன். எங்கள் அம்மா பற்றி நான் யார்கிட்டையுமே சொன்னது கிடையாது. அம்மா நான் உன்னை பற்றி சொல்லணுன்னா ஒரு கரெக்ட் பிளேஸ் வேணும் இல்லைம்மா, நான் சக்ஸஸ் வாங்கிட்டு இந்த பிளேஸை தான் உன்னை பற்றி சொல்லணும், நீ இல்லைன்னா நான் கண்டிப்பாக ஜீரோ தான்மா.
நம்ம ஃபேமிலி சுச்சுவேஷனுக்கு, அப்பா இந்த ஹெல்த் கண்டிஷனுக்கு படிக்க வச்சிருப்பாங்களானே தெரில. வேற யாராவது இருந்தால் எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துருந்துருப்பாங்க.
எல்லாருக்கும் வணக்கம். இப்போ என் பொண்ணு இந்த மேடையில் பேசுகிறதுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. எங்கள் அப்புறம் அப்பா இல்லாதனால எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. என் பொண்ணு படித்த மாரி எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் எல்லாம் படிக்கணும், எல்லாம் பாஸ் ஆகணும். அதனால் இறைவனிடம் வேண்டிக்கிறேன்.
Good evening to one and all gather here. இவரை பார்த்து நான் ஷாக் ஆகிற விஷயம் என்னென்னா, எப்படி இவ்வளோ யங்ஸ்டர்ஸை வச்சு மேனேஜ் பண்ணுறாரு, அந்த இதில் தான் நான் ரொம்ப ஷாக் ஆகுறேன். ஏன்னா இவர் ரொம்ப யங்காக இருக்கனால உங்களோட ஈஸியாக மிங்கிள் ஆகுறாங்கன்னு நான் நினைக்கிறேன். நான் யங்குன்னு சொன்னது அவுட் சைடும் சரி, இங்கே அப்டேட்டட் சரி, டே டு டே அப்டேஷன் வந்து இருந்துகிட்டே இருக்கணும். அதுக்கப்புறம் ஹார்ட் ஒர்க் பண்ணாதீங்க, ஸ்மார்ட் ஒர்க் பண்ணுங்கள். இவன் நான் இவ்வளோ அதிகமாக படித்து நான் பார்த்ததே இல்லை. கிளாஸ் போயிட்டு டயர்டாகிட்டு ஒரு சிக்ஸ் தேர்ட்டி போல் தான் வருவா. அப்படியே எனக்கு கோவமாக வரும். எல்லா வேலையும் நானே தான் பார்க்குற மாதிரி இருக்கும். ஹாஸ்டலில் தான் தங்கியிருந்தேன், அவள் ட்ரெஸ்லாம் நான் தான் வாஷ் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்படியே கோவமாக இருக்கும். ஆனால் இப்போ ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். இந்த இப்போ வேலை கிடைச்சதை நினச்சி குமுதா ஹாப்பியானாச்சு.
எங்கள் பாப்பா பாஸ் பண்ணதுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கிறேன். எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் இந்தமாரி பாப்பா மாரி பாஸ் ஆகணும். அம்மாவுக்கும் என்ஆர்ஐஎஸ்ஸுக்கும் வணக்கம்.
குரூப் டூ ஏல குரூப் டூ ஏல என்ன posting?
Urban land ceiling and land tax.
Urban land ceiling department, Chennai division.
Yes sir.
So சென்னையில் ஜாய் இப்போ ஜாயின் பண்ணிட்டீங்களா?
நவம்பர் சிக்ஸ்டீனே ஜாயின் பண்ணிட்டேன். பதினஞ்சு நாள் வேலை பார்த்துட்டேன். அரியர் காசும் ஏறிடுச்சு. பத்தாம் தேதி சம்பளம் வாங்க போகிறேன்.
பத்தாம் தேதி சம்பளம் வாங்க போகிறீங்களா? வாழ்த்துக்கள்.
Thank you sir.
So முதல் சம்பளம் வாங்கி யார்கிட்ட கொடுக்க போகிறீங்க?
சார், நீங்கள் இந்த கொஸ்டின் கேட்டோன்னே எனக்கு இன்னும் ரொம்ப வருத்தமாக இருக்குது. நான் ஃபஸ்ட் சேலரி வாங்கிட்டு என்னென்னமோ பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்தேன். இப்போ வந்து எங்கள் அப்பா ஃபோட்டோ முன்னாடி மட்டும்தான் வைக்க முடியும். எங்கள் லைஃப் அப்படியே இந்த நாலு மாதம் புரட்டி போட்டுருச்சு. இது நான் வந்து இவ்வளோ சொல்கிறேன் அப்படின்னா லைஃப் வந்து எப்போ அன்பிரடிக்டபிள், எப்போ எது கொண்டு வரும்னே நமக்கு தெரியாது. எங்கள் அப்பா சடனாக அப்படி போவாங்கன்னு நாங்கள் நினைக்கவே இல்லை. போயிட்டாங்க. ஸோ நீங்கள் வந்து அடுத்த எக்ஸாமுக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி தயவு செஞ்சு தள்ளி போட்டுறாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த எக்ஸாம்லேயே கிளியர் பண்ண பார்த்துருக்கோங்க. வர எந்த எக்ஸாம் ரீசெண்டாக வந்தாலும் அந்த எக்ஸாமே கிளியர் பண்ணிக்கோங்க. என் நிலமை உங்கள் யாருக்குமே வரக்கூடாதுன்னு நினைக்கிறேன்.
லஞ்சம் வாங்க மாட்டேன்னு சொல்லுவாங்க.
இது பணம் கொடுத்தோன்னே ஞாபகம் வருது. எல்லாருமே என்கிட்ட இந்த கொஷின் கேட்டாங்க, எக்ஸாம் கிளியர் பண்ணிட்டியா, வேலை வாங்கிட்டியா, எவ்வளோ பணம் கொடுத்த, எவ்வளோ காசு கட்டின அப்படின்னு கேட்டாங்க. காசு கட்ட நிலமையில இருந்தால் நான் ஏன் படிக்க போகிறேன் எக்ஸாமுக்கு, அவங்களுக்கு எப்படி சொல்லி புரிய வைக்கிறது? நான் காசு கொடுக்கவே இல்லை, டிஎன்பிஎஸ்சிக்கு ஒரு ரூபா கூட கொடுக்கல. சார்கிட்டேருந்து வாங்குற இந்த பத்து ரூபா தான் நான் கடைசியாக வாங்குற இலவச பணம்.
பேர் அனுஷயா. குரூப் டூ ஏல வந்துட்டு Assistant in Industries and Commerce department எடுத்திருக்கேன். நான் one sixty ques Industries and Commerce
என்ன department? Industries and commerce group two. ம்
one sixty questions attend பண்ணேன். கமர்ஷியல் டேக்ஸ் கிடைக்கும்னு நினச்சேன். அன்ஃபார்ச்சுனேட்லி அது எனக்கு கிடைக்காம போயிடுச்சு. ஷார்ட்கட், சார் சொல்கிற ஷார்ட்கட்டை மட்டும் மைண்டில் வாங்குங்க. கடைசி நேரத்தில் அதை ரிவைஸ் பண்ணுங்க. அதை ரிவைஸ் பண்ணாலே கொஸ்டினில் மேக்ஸிமம் உங்களால் அட்டன் பண்ண முடியும். Thank you.
அவ்வளோதான், சிம்பிள், வெரி குட்.
ஹலோ வணக்கங்க. என்ஆர்ஐக்கும் இங்கே அவங்க இங்கே வந்திருக்காங்க அனைவருக்கும் நன்றி. இப்போ முடிச்சுக்கிறேன், அவ்வளோதான்.
எல்லாருக்கும் ஒரு வாழ்த்துக்கள் சொல்லுங்க.
வாழ்த்துக்கள். எல்லாருமே நல்லா படித்து நல்லா மார்க் வாங்குவாங்க. என் குடும்பத்தில் ஒருத்த கூட படித்ததே இல்லை. எங்கள் அப்பாவும் படித்ததே இல்லை, எங்கள் அம்மாவும் படித்ததில்லை, அதே எங்கள் ஒய்ஃபும் படித்ததில்லை. நான் ஒரு அஞ்சாவது வரலையும் படிச்சிருக்கேன். பிள்ளைங்கள்லாம் படிக்க வச்சிருக்கேன் நல்லா. பையனும் பயோடெக்னாலஜி எம்எஸ்சி முடிச்சிருக்கிறான், பாப்பாவும் பிஎஸ்சி முடிச்சிருக்கு. அதான் அதான் வேலை.
இந்த ஊர் முதலைப்பட்டி. எங்கே இருக்குது? கரூர் டிஸ்ட்ரிக்ட் முதலைப்பட்டி. குரூப் டூவில் பாஸ் பண்ணி இண்டஸ்ட்ரீஸ் டிபார்ட்மெண்ட் எடுத்திருக்காங்க. வாழ்த்துக்கள். ஐயா என்ன தொழில் பண்ணுறீங்க?
விவசாயம் தான் பண்ணுறேன், பூ வியாபாரம்.
விவசாயம், பூ வியாபாரம். ம்
விவசாயம் தான் பண்ணுறேன். தினம் ஸ்ரீரங்கம் பூ கொண்டு வருவேன்.
என்ன என்ன பூங்க?
ரோஸு, மல்லிகை, விச்சிப்பூ எல்லாம்.
ம் ரோஸு, மல்லிகை, பூ எல்லாமே.
ஸ்ரீரங்கம் தான் டெய்லி வரும். ஒரு நாளைக்கு மூணு நட கூட வரும் வண்டியில்.
ம் ராம்கோபி, ஓகே சார், வாழ்த்துக்கள், ரொம்ப சந்தோஷம்.
சரி
தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. குரூப் ஒன் பாஸ் பண்ணுறோம்.
சரி, ரைட்டுங்க சார்.
யூபிஎஸ்சி குரூப் ஒன்லாம் ஈஸியாக வந்துடும்.
நடக்கட்டும், நல்லா இருக்கட்டும் சார்.
சரியா? வாழ்த்துக்கள். அதில் வேணாம் வேணாம் வேணாம், வாங்க. ஹலோ, வாங்க. சந்தோஷம், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.